ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான குரூப் ஃபோர் தேர்வில் நூற்றி எண்பத்தி ஆறாவது கேள்வி, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் பற்றி சரியான கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒன்றாவது கூற்றும் மூன்றாவது கூற்றும் சரி அப்படின்னு அவங்க ஆன்சரில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை தான் கிளைம் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னா இந்த மூன்றாவது கூற்று என்ன சொல்லியிருக்காங்க, அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் அரசியலமைப்புடைய ஆன்மா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடிப்படை உரிமைகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா ஆன்மா அப்படின்னு சொல்லுவோம். பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் முதல் பாடம் இந்திய அரசியலமைப்பு. அதில் அடிப்படை உரிமைகள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே பார்க்கும்போது அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை ஆர்டிகல் முப்பத்தி ரெண்டு நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா அரசியலமைப்புடைய இதயம் மற்றும் ஆன்மா. இதயம்னு சொல்கிறோம், அது ஆன்மா அப்படின்னு சொல்கிறோம். சொன்னவர் யார் அப்படின்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர். ஏன் அப்படின்னா ஒரு அடிப்படை உரிமைக்காக ஒரு மத்திய அரசு மாநில அரசு யாராக இருந்தாலும் நம்ம எதிர்த்து உச்சநீதிமன்றத்தை ஒரு தனி மனிதனால் அணுகி அதை பெற்று நீதி பெற்றுக்கொள்ள முடியும். அதனால தான் இதை வந்து ஹார்ட் அல்லது சோல் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பெருமையாக நம்ம சொல்கிறோம். ஆனால் அரசு வழிகாட்டும் நெறிமுறைகள் அப்படிங்கிறது கட்டாயமாக பண்ணக்கூடியது கிடையாது, அது ஒரு சஜஷன் மாதிரி தான். அதனால தான் அதை அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா அது ஒரு புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு சொல்கிறார் அம்பேத்கர். புதுமையான சிறப்பம்சம், ஒரு மக்களுக்கு நல்லது செய்கிறதுக்காக ஒரு நல்ல அரசு எப்படி இருக்கணுங்கிற ஒரு சஜஷனாக தான் அதை பார்க்கப்படுதே தவிர அது நீதிமன்றத்தாலோ யாராலேயோ கட்டாயப்படுத்த முடியாது. அதனால் அது புதுமையான சிறப்பம்சம் அப்படின்னு தான் சொல்லலாமே தவிர அரசியலமைப்புடைய ஆன்மா அப்படின்னு சொல்கிறதுக்கு வழி இல்லை.